இந்த டோர்னமெண்டோட another one first one match Kavi brothers versus Jacob Warriors Tirunelveli. So இந்த மேட்ச் ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச். ஸோ நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் விளாட்றாங்க. கர்நாடகாவை சேர்ந்த நிறைய பிளேயர்ஸ் விளாட்றாங்க. இவர்ப்பா சாகர் பண்டாரி. ஸோ சரியான மொரட்டு செட்டிங்னு நினைக்கிறேன் வசந்த் ப்ரோ அவர் செட் பண்ணது. First one first one low கேப்டா போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட சாகர் பண்டாரி இந்த டோர்னமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலே போகணும்னு நினைக்கிறேன். நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் விக்கெட்டை பதிவு கொடுத்து வெளில போறாரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சாகர் பண்டாரி. ஃபர்ஸ்ட் பர்பிளோட லாஸ்ட் ஒன் மோர் பால் நினைக்கிறேன். சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் கிளாசிக்கான ஒரு சிக்ஸு.
ஆறா நாலா
ஃபோரா பவுண்ட்ரி, சாரி பவுண்ட்ரி போயிருக்கு.
நான்கு நான்கு உங்க பேட்டு உங்க பேட்டு இருக்க பேட்டு
ஃபர்ஸ்ட் பாலை விட்டு தட்ட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
வேற பேட்டு வச்சிருப்பாங்க.
ஓவர் என்னடா. செகண்ட் ஓவர் போட தேவா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball, second ball Vasanth கையில் போயிருக்கு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ லைனுக்கு வெளில நிற்கிறனால பிளேஸ் நேம் ஒரு சில பிளேஸ் நேம் கேட்டு சொல்ல முடியல, சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கேட்டு சொல்லிடுறேன் அடுத்தடுத்த வீடியோஸில். இந்த ball dot ball. Third one இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போச்சு. அனதர் ஒன் டாட் பால். கன்சிடியூட்டாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே தேவா. அதை ரன் அவுட்டாகவும் மாற்றிட்டாங்கப்பா. ரெண்டு டாட்டு ஒரு ரன் அவுட்னு முதல் மூணு பால்ல நல்லா போட்டிருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த டோர்னமெண்ட்டை தேவா. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணா சந்தோஷ். ஃபர்ஸ்ட் பாலை சுற்றி திரும்பாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு தேவா. கன்சியூட்டா நாலு பாலை எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர், இதுவும் ஃபீல்டர் கையில தான் போயிருக்கு. எக்ஸலண்ட் ஓவர், வித்தவுட் ரன்னில் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே தேவா. முதல் ஓவருக்கு போன அஞ்சு தான், அஞ்சு ரன்னு தான் ரெண்டாவது ஓவருக்கும் ஸ்கோர் ஆயிருந்திருக்கு. இந்த டோர்னமெண்டோட ஃபர்ஸ்ட் மெய்டன் ஓவரை பதிவு பண்றாரு இங்க தேவா. எக்ஸலண்டான ஒரு ஓவர், பவர் பிளேல மெய்டன் ஓவரை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்க நீலோ. போன பால் ஒரு வெடி இருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் இந்த மாதிரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்க நீலோ. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த பவுலர்ஸ் ஓவர் ஆடுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு மாதிரி கட்ரஸ் போடுறாங்க, திடீர்னு பவுன்ஸ் போடுறாங்க. ஸோ அடித்தாலும் அந்த இடத்துல தெளிவாக ஃபீல்டரையும் வச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். இந்த பால் வரன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட் இல்லைங்க. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நீலோ. முதல் ரெண்டு ஓவரை தொடர்ந்து மூணாவது ஓவரையும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க இங்கே கவி பிரதர்ஸ். போன ஓவர் மெய்டன், இந்த ஓவர் ஒரு ரன்னுக்கு போட்டிருக்காரு. ஓ செம்மையாக போட்டுக்கிருக்காங்க முதல் மூணு ஓவரை. ஃபர்ஸ்ட் ஒன்னே தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கவர்ஸில் ஆட பார்த்தாரு. டைமோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனாலும் ஃபீல்டர் கையில் தாங்க போவோம். ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா குயிக்கராக ஃபீல்டரை வந்துட்டாரு. ரெண்டு ஓட்டாங்க.
பத்து ஓவர் அடிக்கிற பிளான் நெட் ரன் ரேட்லாம் கிடையாது. பாயிண்ட்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கட் பண்ண பார்த்தாரு. ஸ்லோயராக போட்டு அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. இதையும் டாட் பாலா போட்டிருக்காங்க. இந்த ஓவரில் வர்ற மூணாவது டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடித்தாரு. ஆனாலும் ஃபீல்டர் கையிலே போய் லேண்ட் ஆயிருக்குங்க. ஸோ இவங்க பால் ஆடுறதும் கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் ஃபீல்டருக்கு தான் தெளிவாக போகுது. விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அனதர் ஒன் எக்ஸலண்டான ஓவர் ஃப்ரம் Kavi brothers. நாலு ஓவருக்கு ஒன்பது. அஞ்சாவது ஓவர் போட சக்தி. ஃபர்ஸ்ட் பாலே நோ பாலா செக் பண்ணி கொடுப்பாங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். இங்கே பவுண்டரியும் போயிடுச்சு. ஃப்ரீ ஹிட் பால். இந்த மாதிரி தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல. கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் வந்துட்டாங்க. ஒரு ரன் தான் ஓடுவாங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டரில் கேப்பில் தான் போகும். ஒரு ரன் தான் அலோவ் பண்ணுவாங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சக்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. Another one dot ball. Back to back ரெண்டு டாட் பால் இங்கே சக்தி கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் போயிட்டாங்க பாலுக்கு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பால் ஹைட்டு தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் கிடைக்கல. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் விழுகுமா? பவுலர் வந்துட்டாருங்க. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அஞ்சு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. இவரும் இந்த டீமில் தான் இருக்காரு சாண்டி. ஆறாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாங்க. ஸ்டாப். இந்த பால் வரேன். இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு தேர்ட் ஒன் இந்த மாதிரி கேட்ச்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கையிலே போய் லேண்டா இருக்கு. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு சாண்டி. அவர் எடுக்கிறா ஃபர்ஸ்ட் விக்கெட். போன பால ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி ஆட பார்த்தாரு. ரன் ஓடலை. இதையும் டாட் பாலாக இங்கே மாற்றிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டரை தாண்டா பவுண்ட்ரின்னு பார்க்கும்போது தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. இதுதான் ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரியோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஆறு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க திருநெல்வேலி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஷாய். ஃபர்ஸ்ட் பாலே பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். எஸ், போன ஓவரோட லாஸ்ட் பால் பவுண்டரி, இந்த ஓவரில் first ball boundary. Back to back ரெண்டு பவுண்டரி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்ப ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பள்ளிக்கு பள்ளி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு. போன பால்ல பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே பவுலர். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் தெளிவாக போட்டிருக்காரு. பெரிய ஆட விடாமல் போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா ஸ்டாப் ரெண்டு ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்டான டெலிவரி, சூப்பரான ஒரு லெக் கட்டர், ஸ்லோயர்லேயே திருப்பி இருக்காரு பாலை. Dot ball. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் போனாலும் பிடிக்க முடியல, பவுண்டரி. ஸோ போன ஓவரோட கடைசி பால் பவுண்டரி, இந்த ஓவரோட கடைசி பால் பவுண்டரியும் பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவுக்கு வந்திருக்காங்க. முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க கள்ளக்குறிச்சி. முப்பத்தி ஆறு target from Kavi brothers. First power play ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ணா கார்த்தி. ஓடி மேட்ச் பண்ணா ஸ்ட்ரைக்கில் கணேசன். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்டான லைனிங் லைன். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடி கேட்ச்னு நினைக்கிறேன். நல்ல டேக் அந்த. ஸோ குறைவான ரன்னு தான் அடித்தாங்க. பட் இங்கே ஏர்லியாகவே விக்கெட்டை பிடிக்கிறாங்க திருநெல்வேலி. அவரோட தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் அவர் மீட் பண்ணுறா. First one defence mind set போயிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ஒன்று ஓடிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த சாகர் பண்டாரி இப்போ ஸ்ட்ரைக்கில் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு ஃபர்ஸ்ட் பாலில். இந்த பாலும் வரேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காங்க. முதல் ஓவர்லேயே ரெண்டாவது விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க கவி பிரதர்ஸ். ஸோ இந்த பக்கமும் பவுலிங்லாம் வேற லெவல் டாமினேட் பண்ண தொடங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் திருநெல்வேலி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சலீம். ஸோ எல்லாமே ஆல் இந்தியா பிளேயர்ஸு, நிறைய டோர்னமெண்ட் ஆடக்கூடிய, நிறைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் தான் இருக்காங்க அண்ட் பவுலர்ஸ். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா சலீம் டிஃபென்ஸ் பாயிண்ட்ஸ் எடுப்பாரு. எக்ஸலண்டான ஆக்டிங் லென்த்துங்க. பவுலர் சரியான இடத்துல போட்டார். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பரான ஒரு ஓவர், டாப் கிளாஸ் பேட்ஸ்மேனை வச்சு சூப்பராக எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. முதல் ஓவருக்கு மூணு ரனுக்கு ரெண்டு விக்கெட்டை எடுத்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. செகண்ட் பவர் பிளேயர் போட இங்கே அகஸ்டின் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டில் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிடுச்சு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கவி பிரதர்ஸ். அவரோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஷோட்டாங்க வர்றேன்.
உங்களோட தேர்ட் ஒன் சாகர் பண்டாரி ஸ்ட்ரைக்கில் இருந்தார். சரியான லோ கிஃப்ட்டு, எக்ஸலண்டான டெலிவரி. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன் போட்டால் தான் தப்பிச்சுக்கலாம். அதை தெளிவாக பண்ணுறாங்க இது வரைக்கும் திருநெல்வேலி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல விரட்டி பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா போக முடியல. கேப்பில் தான் வந்திருக்கு. ரெண்டு ட்ரை பண்ணியிருக்காங்க, போட்டாங்க ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு பிளிக்கு மாதிரி ஆடி இருக்காரு. அங்கே கேப்பில் போய்க்கிறதுக்கு ரெண்டு இதையும் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் ஆயிட்டாங்க ஒரு ரனோட. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். கிரவுண்டெல்லாம் தாண்டி போய் வந்திருக்கு ஒரு ஆறு. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் செகண்ட் இன்னிங்ஸில் வர்றது. ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க கவி பிரதர்ஸ். தேர்ட் ஓவர் போட ரிதீஷ், ஸ்ட்ரைக்கில் பண்டாரி. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவரோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுகீர் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. எஸ், ஆறு போயிருக்கு. போன ஓவரை தொடர்ந்து இந்த ஓவர்லையும் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் சுவிட்சுகீர் திரும்பி பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
The second one.
Next one இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக பால் போய்க்கிறதுக்கு நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். இந்த பால் வரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கன், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சாண்டி தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. போன பால் ஒரு ஒயிட் போயிருந்துச்சு. நல்ல ஸ்டாப் ரன்.
அதை தாண்டா இங்கே எல்லாம்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க கவி பிரதர்ஸ்.
ரிமைனிங் இருக்க பாலுக்கு இன்னும் பத்து ரன் தான் அடிக்கணும். நல்லா அடிச்சிருக்காரு, டிஸ்டன்ஸ் இல்லை அங்கே சர்க்கிள்குள்ளே. ஆனால் அங்கே ஒரு கேட்ச் ட்ராப்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் உடம்புல தான் போட்டிருக்கு. அனதர் ஒன் எக்ஸலண்டான டெலிவரி. ஸோ திருநெல்வேலி பவுலர்ஸ் எல்லாருமே நல்லா போட்டுக்கிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எந்த விதத்துலையும் சளைச்சது இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிருக்காங்க. நல்லா போடுறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் கவி பிரதர்ஸ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கான டெலிவரிங்க. சரியான பேஸ் போடுறாரு இங்கே பவுலர். எக்ஸலண்டான ஒரு ஓவர். போன ஓவரை போட்ட இந்த பவுலர் ஒரே ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு கார்த்தி. அடுத்த ஓவர் போட பாண்டியன் ஃபர்ஸ்ட் பாலே கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீலிங்குமே நல்லா தப்பாக பண்ணுறாங்க. ஒரு பத்து இருபது ரன் கூட அடிச்சிருந்தா மேபி மேட்ச் டப்பாக போக சான்ஸாக இருந்திருக்கலாம்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. Another one dot ball. அவரோட நெக்ஸ்ட் ஒன், ஐயோ லக்கின்னு நினைக்கிறேன். விக்கெட்டா காலில் பட்டு போயிருக்கு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணும். மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. ஸோ அதே மாதிரி திருநெல்வேலி பவுலர்ஸ் வேறு லெவலாக போடுறாங்க. மேபி ஒரு இருபது ரன் அடிச்சிருந்தாங்கன்னா மேட்ச் க்ளோஸாக போயிருக்கும். ஹால் சிக்ஸோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி Kavi brothers செகண்ட் ரவுண்டுக்கு முன்னேறி போகிறாங்க.